அம்பத்தூர் கிழக்கு பகுதியில் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் திராவிட மாடல் அரசின் இரண்டாண்டு சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திராவிட மாடல் அரசின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்து செல்லும் வகையில் இல்லம் தோறும் ஸ்டாலினின் குரல் என்னும் பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அம்பத்தூர் கிழக்கு பகுதி எண்பத்தி நான்காவது வட்ட கழகம் சார்பில் வட்ட செயலாளர் விஜயகுமார் தலைமையில் கிழக்கு பகுதி கழக செயலாளர் எம் டி ஆர் நாகராஜ் முன்னிலையில் இல்லம் தோறும் ஸ்டாலின் குரல் திராவிட மாடல் அரசின் இரண்டாண்டு சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களை கொரட்டூர் பேருந்து நிலையம், ராமலிங்க ஆச்சாரி தெரு, ஐம்பத்தி ஏழாவது தெரு, லட்சுமி முதலியார் தெரு, தனபால் தெரு, கணபதி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வணிகர்களிடமும் பொதுமக்களிடமும் ஒவ்வொரு வீடுகளிலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசின் இரண்டாண்டு சாதனை விளக்கங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் வட்டக்கழக நிர்வாகிகள் K K Rajendran, Gnana Sambandam, S Punniyamoorthy, Sathyanarayanan, M Dhanapal, மகளிரணி பகுதி அமைப்பாளர் தரணி, தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகி அம்சவல்லி, பகுதி தொண்டரணி அமைப்பாளர் வசந்தா, பி எல் டூ பாக முகவர்கள் வினோத்குமார், ராமலிங்கம், ராஜ்குமார், சேதுராமன், வே சீனிவாசன், கிருஷ்ணன், புருஷோத்தமன், இளவரசன், சரவணன், பிரகாஷ், ரமேஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.